வணக்கம், நான் சண்முகம். ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள்லையும் இந்த காணொலி மூலமா உங்களை சந்திக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம். Yes, really happy. நீங்க நல்லா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். காரணம், உங்க நல்ல மனசுக்கும் நேர்மையான எண்ணத்துக்கும் கடினமான உழைப்புக்கும் பாசிட்டிவான அப்ரோச்சுக்கும் கண்டிப்பா நீங்க நல்லா தான் இருப்பீங்க, நல்லா தான் இருக்கணும். மாதத்தோட முதல் நாள் அப்படின்னு சொல்லிட்டு நாலாவது நாள் இந்த வீடியோவை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு 5-6 நாள் பூட்டான்ல டிராவல் பண்ணிட்டு இருந்ததுனால சுத்தமா எந்த விதமான கனெக்டிவிட்டி நெட்வொர்க் இல்லை. ஸோ ஒரு ரெக்கார்ட் பண்றதுக்கு, டெலிகாஸ்ட் பண்றதுக்கு வசதி இல்லாதனால ஒரு 3 நாள் கழிச்சு இந்த வீடியோ உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். கடந்த 15 வருஷமா எந்த விதமான டிலேயும் இல்லாம கரெக்டா மாசத்தோட முதல் நாள் காலையில 5:30 மணிக்கு இந்த வீடியோ உங்க கையில வந்திருக்கும். முதல் முறையா இது டிலே ஆயிருக்கு. ஆக்சுவலி இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரிக்குள்ள இந்த 15 வருஷத்துல நான் பண்ற பயணம் நிறைய பேரு எங்க போறது, என்ன பண்றது, எதுக்காக இந்த தொழில் பண்றோம், எப்படி பண்ணணும், இது மூலமா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு ஒரு திசை தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கிற இண்டஸ்ட்ரிக்குள்ள இதுதான் வேணும், இதை இப்படிதான் அடையணும் அப்படின்ற ஒரு தெளிவான நோக்கத்தோட தெளிவான பாதையில பயணம் பண்ற ஒரு அழகான பியூட்டி கிளப் அப்படின்ற ஒரு சமூகம் கம்யூனிட்டிக்குள்ள பயணம் பண்றது, உங்களோட பயணம் பண்றது உண்மையிலேயும் ரொம்ப நிறைவான ஒரு ஃபீலிங்கை கொடுக்குது. பியூட்டி கிளப்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இந்த தொழிலுக்குள்ள நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம், அதை யாரு கொடுப்பாங்க, அதுக்கு நம்ம திருப்பி என்ன செய்யணும், நம்மளோட பாதை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு தெளிவான பயணத்தை மேற்கொண்டு அதுல சக்சஸ் ஆகுறதையும் டே டு டே கண்ணில் பாக்குறது உண்மையிலையும் ஒரு மீனிங்ஃபுல்லான லைஃபை லீட் பண்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்டிஸ்பாக்சன் எனக்குள்ள இருக்கு. இந்த டைட்டில் நீங்க பார்த்திருப்பீங்க, பிசினஸ் அண்ட் லைஃப். பிசினஸ்க்கும் லைஃபுக்கும் மிகப்பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்கு. இந்த பிசினஸ் ஒரு வாழ்க்கையை டிசைட் பண்ணுது. வேலைக்கு போறவங்களும் பணம் சம்பாதிக்கிறாங்க, பட் ஆனா அங்க அவங்க டிரைவர் சீட்ல இல்லை. அந்த எம்ப்ளாயர், அந்த வேலை கொடுக்கறவர் தான் நிர்ணயிக்கிறாரு இவங்களுக்கு என்ன மாதிரி எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறார். ஸோ அப்போ அங்க இருக்கிற அந்த எம்ப்ளாயி டிசைட் பண்ண முடியாது. பட் ஆனா தொழில் பண்றவங்க நமக்கு என்ன மாதிரி ஒரு லைஃப் வேணும், அதை எப்படி அடையணும் அப்படிங்கிறத நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்க முடியும். நம்ம தொழிலுக்கு நம்ம தான் டிரைவர். அது எவ்வளவு ஸ்பீடுல ஓட்டணும், எவ்வளவு நிதானமா ஓட்டணும் அப்படிங்கிற எல்லா கண்ட்ரோலும் நம்ம கையில இருக்கிறதுனால நம்ம தொழிலை நம்மளே டிசைட் பண்ண முடியும். அது மூலமா வர பலன்களை நம்ம முழுசா அடைய முடியும். நான் ஒரு 2-3 உதாரணங்களை சொல்றேன். நான் சந்தித்த, குறிப்பா இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிற பீப்புள் எந்த மாதிரி இந்த தொழில் அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன். நான் ஒரு தம்பி ஒரு கிராமத்துல ஒரு சின்ன சலூன் கடை வச்சிருக்காரு. அவரை என்ன சந்திக்கும் போது அவருக்கு மேபி ஒரு மாசம் 8,000 ரூபாய் 10,000 ரூபாய் வருமானம் இருந்துச்சு.
அவர் வந்து என்னை சந்திக்கும் போது, இந்த தொழில உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன தெரியும், அதை எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும், அதுக்கு என்ன மாதிரி மார்க்கெட்டிங் மிக்ஸ் நீங்க பண்ணணும். சுத்தமா அவருக்கு படிப்பு கிடையாது. ஆனா அது எல்லாத்தையும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபரா இருக்கிறத நான் பார்க்க முடியுது. அவரோட பையனை சென்னையில ஒரு பெரிய இன்ஜினியரிங் காலேஜ்ல இப்ப படிக்க வச்சுட்டு இருக்காரு. ரெண்டாவது பையன் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தொழில் சரியா பண்ணதுனால அவர்களோட குடும்பம், அவங்களோட வாழ்க்கை எவ்வளவு அழகா மாறி இருக்கிறத என்னால பார்க்க முடியுது. அண்ட் நம்பர் 2, நான் சென்னையில இருந்து திருச்சி போகும்போது நான் எப்பவுமே ஒரு ஸ்டேட்டஸ் வைப்பேன், நான் எங்க போறேன் அப்படிங்கறத நீங்க பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து அந்த ஹைவேல ஒரு சின்ன ஊர்ல என்னை மீட் பண்ண ஒரு தோழி, ஒரு சகோதரி, ஒரு 10 நிமிஷம் அந்த டீ கடையில உட்காந்து பேசும்போது அவங்களோட வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க சொல்லும்போது அப்படியே ஒண்ணுமே இல்லாம ஜீரோவா இருக்கிறாங்க. வீட்டுல மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, புகுந்த வீட்டுல அவ்வளோ ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை, எப்போ என்ன ஆகுமோ தெரியல அப்படிங்கிற ஒரு நிலைமை, ஒரு பெண் குழந்தை கையில வச்சுக்கிட்டு. பட் அவங்க இப்போ நான் நம்மளோட அந்த கம்யூனிட்டியில, நம்மளோட கிளப்ல அவங்க போடுற இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். சமீபத்துல இங்க நம்மளோட கான்ஃபரன்ஸ்க்கு வரும்போது அவங்க சொன்னாங்க, இப்போ நான் மாசம் 65,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், என்னோட என்டையர் லைஃப் டோட்டலா மாறி இருக்கு, எனக்கு எல்லா விதமான மரியாதை, அங்கீகாரம், எல்லாத்தையும் தாண்டி எனக்கு ஒரு கான்பிடென்ட் கிடைச்சிருக்கு. நானும் என் பொண்ணும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், என் பொண்ணுக்கு ஒரு அழகான ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மூணாவதா ஒண்ணு, டவுன் சவுத்ல தென் தமிழகத்துல என்னை சந்திக்கும் போது ஒரு தோழி ஒரு 30-35,000 ரூபாய் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. அதுக்கப்புறம் பிசினஸ் எப்படி பண்றது அப்படிங்கிற ஒரு டைரக்ஷன் தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டா அவங்க பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1,20,000, 1,30,000 அந்த ரேஞ்சுக்குள்ள அவங்க பிசினஸ் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த மாசம் கூட எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, ஆடி மாசம் ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்னு பயந்தேன், பட் இந்த மாசம் கூட நான் 1,19,000 ரூபாய் பண்ணிருக்கேன், சோ ஹாப்பி அப்படின்னு மெசேஜ் பண்ணிருக்காங்க. அந்த பிசினஸ் வளர்ச்சி அவங்க வாழ்க்கையில எவ்வளவு அழகா பிரதிபலிக்கிறத பார்க்க முடியுது. அவங்க குடும்பத்துல அவங்களுக்கு இருக்கிற மதிப்பு உயர்வு, அவங்களோட பெண்கள், அவங்களோட மருமகன்கள், அவங்களோட பேர குழந்தைகள், இவங்க மத்தியில இவங்களோட மதிப்பு மிகப்பெரிய அளவுல உயர்ந்திருக்கு. அவங்க குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் இவங்களால செய்ய முடியுது. ஒரு ஒரு கௌரவமான ஒரு மதிப்பான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்றத பார்க்க முடியுது. ஒரு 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 தோழி எனக்கு கால் பண்ணும்போது என் பார்லரை வித்து கொடுங்க சார், சேல் பண்ணி கொடுங்க, என்னால இது ரன் பண்ண முடியல, ரொம்ப லாஸா போகுது அப்படின்னு தான் எனக்கு அறிமுகமானாங்க. நான் சொன்னேன், ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னோட beauty business management training program attend பண்ணிட்டு இந்த ஒரு 2-3 இயர்ஸ்ல பாக்குறேன், அவங்க இப்போ டோட்டலி ஒரு சுப்ரீம் பவருக்கு வந்துட்டாங்க. ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, ஒரு பிரைம் ஸ்டேட்டஸ்ல அவங்க இருக்கிறத என்னால பார்க்க முடியுது. I'm so happy. இப்ப மொத்த குடும்பத்தையும் நிர்வகிக்கிற ஒரு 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 அம்மாவா, ஒரு மனைவியா, ஒரு லீடரா அவங்க மாறி இருக்கிறது என்னால பார்க்க முடியுது. ஸோ இது எல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனும் எங்க இருந்து வருது? நம்ம பிசினஸ்ல இருந்து வருது. இந்த பிசினஸ் வந்து சரியா பண்ணணும் அப்படின்னா இந்த வாழ்க்கை மிகச்சிறப்பா அமையுது. ஒரு 4-5 வகையான மாற்றங்கள் இந்த தொழில் நல்லா பண்ணும்போது நடக்கும். நீங்க உணர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வாழ்க்கை பிசினஸ்ல எவ்வளவு பின்னி பிணைஞ்சிருக்கு, அதோட இன்டர் கனெக்டடா இருக்குது, ஒன்னோடு ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கு அப்படிங்கிறது புரியும் உங்களுக்கு. முதல்ல என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க பிசினஸ் வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அந்த ப்ரொஃபைல், அந்த பர்சனாலிட்டி டோட்டலா மாறிடும். உங்களோட பார்வை, உங்களோட பேச்சு, உங்களோட நடை உடை பாவனை, உங்களோட தோற்றம், நீங்க அடுத்தவங்களை அப்ரோச் பண்ற விதம், இது எல்லாமே டோட்டலா மாறிடும். உங்க மனசுக்குள்ள, மூளைக்குள்ள, உடம்புக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு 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 செல்ஃப் கான்பிடென்ட், ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள வளர்ந்துரும். பிசினஸ் நீங்க நல்லா பண்றதுனால உங்களுக்குள்ள எவ்வளவு பெரிய மாற்றம் உருவாகிறத நீங்க கண் கூட பாப்பீங்க. நம்பர் 2, நீங்க பிசினஸ் நல்லா பண்ணீங்கன்னா பினான்சியலா நீங்க இண்டிபெண்ட் ஆயிடுவீங்க. நீங்க யாரையும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கும்ல, இது தேவை, இதற்காக இது தேவை, இதை அடையணும், இது என்னோட ரொம்ப நாள் ஆசை, இது யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இவங்க செஞ்சுதான் நான் அனுபவிக்கணும் அப்படின்னு இல்லாத சூழ்நிலை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கைய உங்களால வாழ முடியும்ல. அந்த நிறைவு, நான் சம்பாதிச்சு நான் அனுபவிக்கிறேன், யாருக்கிட்டையும் கையேந்தி வாங்க வேண்டிய சூழ்நிலை இல்லை, சுச்சுவேஷன் இல்லை அப்படின்ற ஒரு நிலை பிசினஸ் மட்டும்தான் கொடுக்கும். ஆமா, சோ அது வந்து ஒரு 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 மிகப்பெரிய ஒரு நிலை. எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸ், பொருளாதார சுதந்திரம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது இந்த தொழில் கொடுக்கும். அண்ட் நம்பர் 3, நம்ம குடும்பம். குடும்பம் வந்து ஒரு அழகான ஒரு விஷயம். நமக்கு பிடிச்ச மனைவியா இருக்கட்டும், நம்மளோட கணவரா இருக்கட்டும், நம்ம குழந்தைங்களா இருக்கட்டும், அம்மா அப்பா, மாமனார் மாமியார், நம்ம சுற்றம், நம்ம தொழில் நல்லா பண்ணாங்கன்னா இவங்களோட வாழ்க்கையும் நம்மளால பார்த்துக்க முடியும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்ய முடியும், இந்த குழந்தைக்கு பிடிச்சதை நம்ம செய்ய முடியும், நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுக்க முடியும், நல்ல ஒரு வீடு கட்டிக்க முடியும், ஒரு கூட்டமா குடும்பத்தோட பயணம் பண்ணும்போது ஒரு அழகான ஒரு சொந்த வாகனத்துல பயணம் பண்ண முடியும், நினைச்ச நேரத்துல நினைச்ச ஒரு விதமான வாழ்க்கைய இந்த தொழில் உங்களுக்கு கொடுக்கும். சோ குடும்பத்திலையும் உங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு, நல்ல மதிப்பு, ஒரு மரியாதை, ஒரு கௌரவம், இதெல்லாமே ஒரு வளமான குடும்பத்துக்குள்ளேயும் உங்களுக்கு கிடைக்கும். சோ ஒரு வளமான, ஒரு அழகான, ஒரு அன்பான, ஒரு ஹெல்த்தியான, ஹாப்பியான குடும்பத்துக்கும் இந்த தொழில் கொடுத்துரும். நாலாவது, இந்த சமூகத்துல உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த சமூகத்துல நல்ல பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கும் பணம் சம்பாதிக்க முடியாதவங்களுக்கும் என்ன மாதிரி ஒரு மதிப்பு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எஸ், பத்திரிக்கை கொடுக்க வருவாங்க, எல்லா வீட்டுக்கும் கொடுத்துட்டு என் வீட்டுக்கு கொடுக்காம போயிருக்காங்க சார். பட் ஆனா இப்போ நான் நல்லா சம்பாதிக்கிறதுனால முதல்ல என் வீட்டுக்கு தான் கொடுக்குறாங்க, பட் நான் போறதில்ல. அவங்க எதிர்பார்க்கறதோட அதிகமா நான் மொய்ய கவர்ல வச்சு யார்கிட்டயாவது கொடுத்து அனுப்புவேன். அப்ப அந்த அளவுக்கு என்னோட தொழில் எனக்கு ஒரு மரியாதையை இந்த சமூகத்துல ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும், நீங்க உங்க ஊர்ல நல்ல மதிப்போட, மரியாதையோட, கௌரவத்தோட செல்வ செழிப்பா இருக்கிற ஒரு பர்சன் தொழில் நல்லா செய்யறவரா இருப்பார், நேர்மையா, அழகா. அவருக்குன்னு ஒரு மதிப்பு, அவருக்குன்னு ஒரு கௌரவம், அவருக்குன்னு ஒரு அந்தஸ்து, அவருக்குன்னு ஒரு பொது இடத்துல ஒரு மரியாதை, இது எல்லாத்தையும் இருக்கிறத நீங்க பாப்பீங்க. சோ இந்த தொழில் தான் அந்த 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 சமூக மதிப்பு, சோசியல் வேல்யூவை கொடுக்கும் இல்ல? சோ அந்த தொழிலுக்கும் நீங்க அடைய போற அல்லது அடைஞ்சிருக்கிற சமூக மதிப்பு, இந்த சமூகத்துல ஒரு கௌரவமான ஒரு மதிப்பான வாழ்க்கைய இந்த தொழில் கொடுக்கும். அஞ்சாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த தொழில் மூலமா நம்ம நல்லா இருப்போம், நமக்கு தேவையானதை அடைஞ்சிப்போம், நம்ம குடும்பத்துக்கு தேவையானதை செய்வோம், மகிழ்ச்சியா வாழ்வோம். ரொம்ப முக்கியமா இந்த தொழில் நம்ம நல்லா செஞ்சு நம்ம திருப்தி அடைஞ்சு நம்ம குடும்பம் திருப்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்மளால இந்த சமூகத்துக்கு செய்ய முடியும். இந்த சமூகத்துல எண்ணற்ற கணக்குல இல்லாத முடியாதவங்க, பிசிக்கலி சேலஞ்சு, சம்பாதிக்க முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல. இந்த சமூகத்துக்கு நம்ம செய்ய முடியும். நிறைய பேர் பறவைகளுக்கு செய்யறாங்க, நிறைய பேர் விலங்குகளுக்கு செய்யறாங்க, சில பேர் குழந்தைங்களுக்கு செய்யறாங்க, சில பேர் முதியவர்களுக்கு செய்யறாங்க, சில பேர் மரம் செடிகளுக்கு செய்யறாங்க, சில பேர் புதுவெளிகள்ல செய்யறாங்க. சோ நம்ம நல்லா சம்பாதிச்சோம்னா இந்த சமூகத்துக்கு நல்லது செய்ய முடியும். அது எவ்வளவு நிறைவான ஒரு விஷயம் இல்ல? சோ தொழிலை பர்ஃபெக்டா, எஃபிஷியண்டா, கரெக்டா, ப்ராஃபிட்டபிளா செஞ்சோம் அப்படின்னா எவ்வளவு மாற்றம் கிடைக்குது பாருங்களேன். நமக்குள்ள ஒரு அழகான ஒரு ஹாப்பினஸ் வருது, ஒரு பொருளாதார சுதந்திரம் கிடைக்குது, நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்க முடியுது, சமூகத்தில் ஒரு மதிப்பான அந்தஸ்தான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுது. அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம தொழில் செய்யறதுனால இந்த சமூகத்துக்கு நம்மளால பெருசா செய்ய முடியுது. இது நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதான் இந்த மாசம் இந்த தலைப்பை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வெறும் டெக்னிக்ஸை மட்டும் கையில வச்சுக்கிட்டு என்னால வருமானம் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாங்க. டெக்னிக்ஸ் மட்டும் கண்டிப்பா வருமானமா மாறவே மாறாது. இந்த 10-15 வருஷமா ஆயிரக்கணக்கான டெக்னீஷியனை தொழில் முனைவோரா தொழில் அதிபர்களா கன்வெர்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அவங்களுக்கு நான் புரிய வச்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்க கையில இருக்க டெக்னிக் பணமா மாறாது. அந்த டெக்னிக்கை பணமா மாற்ற வேண்டியது உங்களோட பொறுப்பு. அதுக்கு இந்த டெக்னிக் மட்டும் பத்தாது, பிசினஸ் நீங்க கத்துக்கணும். டெக்னிக் வேற, பிசினஸ் வேற. ஸோ நீங்க முதல் முறையா என்னோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா, இந்த பியூட்டி கிளப் பத்தி தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, உங்க கையில இருக்கிற டெக்னிக்கை பணமா மாத்தணும் அப்படிங்கறத முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதுக்கு பிசினஸ் தெரிஞ்சுக்கணும். நிறைய இப்போ August 12 நம்ம beauty business management training programme அப்படிங்கிற ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் எவ்வளோ பேரோட வாழ்க்கைய, ஒரு டெக்னீஷியனோட வாழ்க்கைய பிசினஸ் விமனா பிசினஸ் மென்னா மாத்தி அவங்க வாழ்க்கைய வளமா மாத்தி இருக்கிறத நீங்க எல்லாருமே பாக்குறீங்க. ஸோ நீங்க உங்க டெக்னிக்ஸை பிசினஸா மாத்தணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாசம் நடக்கிற பியூட்டி பிசினஸ் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்ல கலந்துக்குங்க. உங்களை டெக்னீஷியன்ல இருந்து ஒரு பிசினஸ் ஆண்டர்பிரினரா, ஒரு தொழில் அதிபரா உயர்த்துறது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. உங்களோட சக்சஸை செலிப்ரேட் பண்ணுங்க. இப்ப நீங்களே பார்த்திருப்பீங்க, இப்ப பூட்டான்ல ஒரு 5-6 நாள் பயணம் பண்ண நம்ம பியூட்டி கிளப்போட தொழில் முனைவோர்கள், தொழில் அதிபர்கள் என்ன மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க அடைஞ்சிருக்காங்கன்னு பார்த்திருப்பீங்க. ஒரு செலிப்ரேஷன். நான் அப்படிதான் பாக்குறேன். அவங்க நல்லா பிசினஸ் பண்றாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, குடும்பத்தை பாத்துக்கிறாங்க, சமூகத்துல ஒரு மதிப்போட வாழ்றாங்க, மத்தவங்களுக்கு உதவி செய்யறாங்க. அந்த வெற்றியை வெளிநாட்டுல போய் செலிப்ரேட் பண்ற அளவுக்கு அவங்க உயர்ந்திருக்கிறாங்க. ஸோ உங்களாலையும் முடியும். நீங்களும் நல்லா பிசினஸ் பண்ணுங்க, நல்லா சம்பாதிங்க, குடும்பத்தை நல்லா பாத்துக்குங்க, சமூகத்துக்கு உதவி பண்ணுங்க. இந்த வெற்றி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வெளிநாட்டுல கொண்டாடலாம். ஆமா, ஏன்னா நமக்கும் ஒரு ப்ரைட் இருக்குல்ல, நம்மள நம்ம மதிச்சு நம்மள நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கணும்ல. ஸோ அதுக்குதான் ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாசம் நம்ம வெளிநாட்டு டூர் மூலமா நம்மளோட வெற்றியை செலிப்ரேட் பண்ணிக்கிறோம். நீங்களும் வெற்றியை செலிப்ரேட் பண்ண போறீங்க. அடுத்த வருஷம் நீங்க ஓட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வெளிநாட்டுக்கு பறந்து போய் மற்ற நம்மளோட மக்களோட செலிப்ரேட் பண்றது அப்படிங்கிறது ஒரு அபூர்வமான விஷயம். அதையும் நீங்க அடையணும். ஸோ என்னோட ரெக்கமெண்டேஷன், அட்வைஸ் எல்லாம் இதுதான். ஏன்னா நான் ஒரு 100 பேரை பார்த்தா 95 பேர் டெக்னீஷியனா தான் இருக்கிறாங்க. ஒரு 5 பேர் தான் தொழில் முனைவோரா, தொழில் அதிபர்களா உணர்றாங்க, கத்துக்கிறாங்க, வளர்றாங்க. பட் நீங்க எந்த நிலையில இருக்கீங்க? டெக்னீஷியனா இருக்கீங்களா, பிசினஸ் பர்சனா இருக்கீங்களா? இப்ப நீங்க டெக்னீஷியனாவே இருக்கீங்க, வருமானம் பண்ண முடியல, தேவையான ரெவன்யூ ஜெனரேட் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பா என்னால ஹெல்ப் பண்ண முடியும். ஏன்னா நீங்க வருமானம் பண்ணாதான், பிசினஸ் பண்ணாதான் ஒரு நல்ல வாழ்க்கைய வாழ முடியும். வாழ்க்கையும் பிசினஸும் அல்லது பிசினஸும் வாழ்க்கையும் பின்னி பிணைந்தது, இன்டர் கனெக்டட். நம்புங்க, இது ரொம்ப நல்ல பிசினஸ். இந்த பிசினஸ் நீங்க நல்லா பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், உண்மையிலேயும் நல்லா இருக்கும். பிசினஸ் கத்துக்குங்க, தெளிவா இருங்க, வருமானம் பண்ணுங்க, குடும்பத்தை நல்லா பாத்துங்க, வாழ்க்கைய அழகா வாழுங்க. நீங்க நினைக்கலாம், இது யாரோ எங்கேயோ உட்கார்ந்து ஒருத்தர் வீடியோ பண்ணி யூடியூப் மூலமா நம்ம பாக்குறோம், அவர் எப்படி நம்ம கான்டாக்ட் பண்ணலாமா அப்படின்லாம் உங்களுக்குள்ள யோசனை இருக்கும். தயங்கவே தயங்காதீங்க. நீங்க டெக்ஸ்ட் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, வாய்ஸ் ரெக்கார்ட் போடுங்க. என்னோட கைடன்ஸ், சப்போர்ட், ஆலோசனை, ஹெல்ப் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு உதவியா இருந்து உங்க தொழிலை நீங்க நல்லா பண்ணி அந்த தொழில் மூலமா நீங்க ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்றேன்ற செய்தி எனக்கு கிடைச்சுன்னா I'm so happy. So தொழிலை நல்லா பண்ணுங்க, உங்க வாழ்க்கைய வளமா மாத்திக்கங்க. என்ன சந்தேகம் இருந்தாலும், என்ன கேள்வி இருந்தாலும், என்ன குவைரி இருந்தாலும் தயங்காம கேளுங்க. கமெண்ட்ல கேளுங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க, எப்படி வேணாலும் கேளுங்க. மொத்தத்துல நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான உலகத்தை படைப்போம். மீண்டும் இதே மாதிரி ஒரு அழகான மாதத்தோட முதல் நாள் கம்யூனிகேஷன்ல உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நானே தான்.